வணக்கம் அய்யநாதன்.
வணக்கம்.
அய்யநாதன், நீங்கள் ஒரு மிக முக்கியமான புத்தகத்தை கிழக்கு பதிப்பகத்துக்காக எழுதியிருக்கீங்க. ஹைட்ரோ கார்பன் அபாயம், இயற்கைக்கும் மனித குலத்துக்கும் எதிரான பேரழிவு திட்டம். இது நம்ம வந்து போன வாரம் ஒரு மிகப்பெரிய புத்தக அறிமுக கூட்டம் வேற நடத்தினோம். இதை பற்றி விரிவாக பேசுறதுக்கு பல விஷயங்கள் இருக்கு. ஸோ முதல்ல தலைப்புலேருந்து ஆரம்பிப்போம். ஹைட்ரோ கார்பன் அபாயம் அப்படிங்கிறீங்க, என்ன அபாயத்தை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க இங்கே?
ஆமாம், அது வந்துட்டு நல்லா நீங்கள் இதில் புரிஞ்சுக்கணும். நான் முதல்ல ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த புத்தகத்தை வந்துட்டு மக்களினுடைய அந்த போராட்டத்தை விளக்கி எழுதி அதை கிழக்கு பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அது ஒரு நல்ல முக்கியமான ஒரு விஷயம். ஹைட்ரோ கார்பன் அப்படின்ற ஒரு விடயம் வந்துட்டு இன்றைக்கி மானுட தேவையில் வந்துட்டு பெட்ரோல், டீசல், தார், வழுக்கெண்ணெய், லூப்ரிகன்ஸ் என்று எல்லா விதத்துலையும் இருக்குது. இப்போ இதனுடைய ஒரு பிரதர் தான் வந்துட்டு இயற்கை எரிவாயு. இயற்கை எரிவாயு தான் நம்ம சமையல் கட்டில் பயன்படுத்துகிறோம். சில இண்டஸ்ட்ரியில், ஃபர்டிலைசர் போன்ற இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு அது மிகப்பெரிய அளவுக்கு பயன்படுத்தப்படுது. அப்புறம் பார்த்திங்கன்னா கேஸில் தான் வந்துட்டு நிறைய எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் வந்துட்டு part and parcel of our life அப்படின்னோம்னா அது ஹைட்ரோ கார்பன் தான். அப்போ இதை எப்படி நம்ம அபாயம்னு சொல்கிறோம் அப்படின்னோம்னா, இது எடுக்கிற இடத்துல, அது எடுக்கப்படக்கூடிய இடத்துல மானுட வாழ்க்கையும் இருக்குமானால் இது அபாயமாகிறது. அந்த இடத்தில் மானுட இயற்கை விலங்கின வாழ்க்கை என்று ஏதும் இல்லாத, சே லைக் டெசர்ட், இந்த மாதிரி பகுதிகளில் எடுக்கும்போது அதனால் எந்த பாதிப்பும் இல்லை.
ஒரு ஒரு நிமிடம். பத்தொம்போதாம் நூற்றாண்டிலிருந்தே நமக்கு வந்து பெட்ரோலியம், இந்த கச்சா எண்ணெய்ங்கிறது வந்து ஏதோ ஒரு விதத்தில் மண்ணெண்ணெயாகவும் அதன் பிறகு பெட்ரோல் டீசலாகவும் இருபதாம் நூற்றாண்டு முழுக்க இந்த இன்டர்னல் கம்பஷன் என்ஜின்ஸ் வந்ததிலிருந்து
ஆமாம் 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 ஆமாம்
ஹைட்ரோ கார்பன் இல்லாமல் இந்த உலக முன்னேற்றமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை.
ஆமாம் ஆமாம்.
அப்படிப்பட்ட நிலையில இன்றைக்கு திடீர்னு நம்ம வந்து ஹைட்ரோ கார்பன் அபாயம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து ஜஸ்டிஃபைபிளா அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வி வருது இல்லையா?
அதனால தான் இயற்கைக்கும் மனித குலத்திற்கும் எதிரான பேரழிவு திட்டம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு ஒரு லோக்கல் ஃபோக்கஸ் அப்படின்றதும் ஒரு மானுட ரீதியான ஒரு தழுவல் அப்படின்றது ரெண்டுமே இருக்குது.
ம்
இப்போ ஏதோ நம்மளுடைய, நான் குறிப்பாக இதை ஃபிக்ஸ் பண்ண அந்த காவிரி படுகை என்று சொல்லக்கூடிய நாகை, திருவாரூர், தஞ்சை, உள்ளி புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களோடு நான் ஒரு ஃபோக்கஸில் இதை ஆரம்பித்தோன்னே, நாங்களாம் அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்கிறதா இருந்தாலும் பொதுவாக மனித குலத்திற்கு எதிரானு நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இது எடுக்க திட்டமிடக்கூடிய எல்லா இடத்திலும் இயற்கைக்கும் சூழலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பதை எண்ணற்ற ஆய்வுகளை கொண்டு நான் அதில் சொல்லியிருக்கேன்.
ம் ம்
நான் அதை தான் சொல்ல வரேன். இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ இந்தியாவை எடுத்துக்கோங்க. இந்தியாவில் வந்துட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அஸ்ஸாம் போன்ற அந்த மேடு பள்ளமான அந்த ஒரு மலை பிரதேசத்தில் வந்துட்டு எடுக்கிறாங்க.
சரி.
அதில் வந்துட்டு ஒரு பேரழிவு ஏற்பட்டுச்சு அப்படின்றது நம்மளுக்கு எந்த தகவலும் இல்லை.
சரி.
பாதிப்பு இருக்குது, அதை மறுக்க முடியாது.
ம்.
அதே மாதிரி இப்போது ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னோம்னா ராஜஸ்தான் மாநிலம் பார்மர் மாவட்டத்தில் டெசர்ட்டு, அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேதாந்தா, அன்றைக்கி கைன்ஸ் கைன்ஸ் இந்தியா நிறுவனத்தின் மூலமாக எடுத்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஆஃப் ஷோர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னோம்னா கடலில் கடலில் எடுக்கிறது ஆஃப் ஷோர் அப்படின்றோம்.
அது கடல்ல. ம்.
இது ஆன்ஷோர். அது ஆஃப் ஷோரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாம்பே ஹை. அப்புறம் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிருஷ்ணா கோதாவரி பேசின். அது வந்துட்டு இப்போ வந்துட்டு mostly it is only onshore, not off offshore கிடையாது.
சரி, சரி.
இப்போ இந்த இடத்துல நீங்கள் பாருங்கள் டெசர்ட்டு.
ம்.
இன்னொரு இடம் நீங்கள் பாருங்கள், அந்த ஓபெக் கண்ட்ரிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆயில் ப்ரொடியூசிங் அண்ட் எக்ஸ்போர்ட்டிங் கண்ட்ரிஸ்ன்னு சொல்லக்கூடிய சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாடுகள், வளைகுடா நாடுகள் டெசர்ட்டு.
வளைகுடா நாடுகள்.
இதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு இடமா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா most of the places where oil is rigged and explored and produced are all not human habitated places.
ம், ம், ம்.
மனிதர்கள் வாழக்கூடிய பகுதிகள் அல்ல,
அதாவது மனிதர்கள் மிக குறைவாக வாழக்கூடிய, இல்ல மனிதர்களே இல்லாத.
குறைவா மனிதர்களே இல்லாத பகுதி. இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா நார்த்தன் சீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வடதுருவ பகுதிகளில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா where Brent crude is produced more, அங்கெல்லாம் எந்த விதமான இதுவும் இல்லை.
ம், ம்.
ஆனால் அங்கேயும் பாதிப்பு இருக்குது அப்படின்றதுனால என்ன அதிகபட்சம் அவங்க எச்சரிக்கையோடு அதை வந்துட்டு பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா there you have the sea, அதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான உயிரினங்கள்லாம் இருக்குது.
ம்.
அப்படிப்பட்ட நிலை வரும்பொழுது மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இந்தியாவில் இந்த திட்டத்தை நிறைவேற்றும் பொழுது ஏற்படக்கூடிய பாதிப்புகளைத்தான் நான் அபாயம் என்கின்றேன். இது வெறும் பாதிப்பு அப்படின்றதுனா பாதிப்பு நீக்கப்படக்கூடிய மிட்டிகேட்டிங் அப்படின்றது அப்படின்னோம்னா அபாயம்ன்ற சொல்ல நான் பயன்படுத்தக்கூடாது, பாதிப்புன்றதான் பயன்படுத்த.
ம். ம், ம். சரி.
அபாயம்னு நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னோம்னா, ஒன்ஸ் இந்த ஒரு இடத்த வந்துட்டு நீங்கள் ஹைட்ரோ கார்பனுக்காக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதில் அதை எடுக்க ஆரம்பிச்சுட்டு அது தொடருதுன்னு வச்சுக்கோங்க, say around four years or five years, அதுக்கப்புறம் அந்த இடத்துல எண்ணெய் தீர்ந்து போனாலோ எரிவாயு தீர்ந்து போனாலோ அங்கே எடுக்கிறதுக்கு ஏதும் இல்லை என்று ஆனாலோ அந்த இடம் வேறு எதற்கும் பயன்படாது.
ஒ- ஒ- ஒரு நிமிஷம், நம்ம வந்து இப்ப இப்ப நீங்க முதல்ல இப்ப நேரா தமிழ்நாட்டுக்குள்ள வந்துரும்.
வந்துருவோம்.
இந்த பிரச்சனை இருக்கும் தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டத்தை எடுத்துங்க. அங்க என்ன பிரச்சனை? புதுக்கோட்டை இங்க என்ன என்ன பிரச்சனை?
ஆமாம் ஆமாம்
அது ரொம்ப நேரடியா ரொம்ப சுருக்கமா புரியுற மாதிரி சொல்லுங்க.
ஆமாம். இப்போ ரெண்டு விஷயம், நம்ம ஒரு இணைய காலத்தில் இருக்கிறோம். அதனால நம்ம சொல்லக்கூடிய எல்லா விடயங்களையும் இந்த மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள், படித்தவர்கள் எல்லாருமே இணையத்தில் போய் பார்த்துக்கலாம்.
சரி.
இப்போ இதை ட்ரில் பண்ணுறோம் இல்லைங்களா, இதை ட்ரில் பண்ண போகும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னோம்னா ஆழ்துளை கிணறு, ஆழ்துளை பைப்பை நம்ம போட்டு ஆழமாக ட்ரில் பண்ணி எடுக்கும்போது பல்வேறுபட்ட அந்த ஜியாலஜிக்கல் ஸ்டேட்டம்னு சொல்லக்கூடிய அந்த படிவங்கள் வழியாக கீழே போயிட்டு எங்கே என்ன இருக்குதோ அந்த இடத்துக்கு நம்ம போகிறோம்.
சரி.
அந்த இடத்துல போகும்போது அது என்ன விதமான காம்பினேஷனாக வேறு இருக்கலாம்.
ம்.
முதல்ல வந்துட்டு தண்ணீர் வரலாம்.
ம்.
தண்ணீர் வரும்போது தண்ணீர் வெளியேற்றப்படணும்.
ம்.
இந்த தண்ணீர்னு சொல்லும்போது நாம் சொல்லக்கூடிய ஹெச்டிஓக்கும் இங்கே எடுக்கக்கூடிய ஹெச்டிஓவும் வேறு.
ம். ம்.
இதில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட சால்வன்ஸு, பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம் ரசாயனங்கள், வேதிப்பொருட்கள் வேதிப்பொருட்கள் அதெல்லாம் நான் குறிப்பிட்டிருக்கிறேன்.
பல கரைந்திருக்கக்கூடிய வேறு வேதிப்பொருள்கள்னு வச்சுப்போம். ம்.
நான் மட்டும் இல்லை, இந்த ரிப்போர்ட்ஸ்ல எல்லாமும் அது இருக்குது.
ம்.
இந்த வேதிப்பொருட்களோட வரக்கூடிய தண்ணீரை அதை எடுத்து நம்ம சும்மா தாராளமாக வந்துட்டு நம்ம ஃபீல்டில் நம்ம வந்துட்டு பாய்ச்ச முடியாது.
ம்.
ஏன் பாய்ச்ச முடியாது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது அந்த தண்ணியே கிடையாது.
ம்.
இதில் கலந்துருக்கக்கூடிய பொருட்கள் அந்த மணலை கெடுத்து விடும், சூழலை கெடுத்து விடும். அதை எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொரு நீர்நிலைகள், ஏரி, குளம் அந்த மாதிரி விட்டீங்கன்னா அதெல்லாமும் கெட்டு போயிடும். அதில் இருக்க உயிரினங்கள் செத்து போயிடும். அப்படியாப்பட்ட ஒரு நிலை. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா, அதற்கப்புறம் நீங்கள் இந்த எண்ணெயை நீங்கள் எடுக்க வரும்போது எண்ணெயோடு சேர்ந்து அந்த ஸ்லட்ஜ் அப்படின்றது ஒன்று வரும்.
ம்.
அந்த ஸ்லட்ஜில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா அது எண்ணெயும் கலந்துருக்கும், இன்னும் பல்வேறுபட்ட வாயுக்கள் வந்துட்டு சேர்ந்து அதோட சேர்ந்து வெளியேறும். அப்படி அந்த வெளியேறக்கூடிய வாயுக்கள் வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் மேலே கொண்டாந்துட்டு அந்த எண்ணெயை ஸ்லட்ஜை கொட்டும் போது இந்த வாயுக்கள் எல்லாம் வந்துட்டு அதுலேருந்து வெளியேறும்.
ம்.
Which what we call it as, அதாவது எளிதில் காற்றில் கரையக்கூடியவை, எளிதில் காற்றில் கலக்கக்கூடியவை.
ஆ. அதாவது இந்த இந்த இதை கொட்டக்கூடிய அந்த அதை கழிவுன்னு சொல்லலை, அதை ஸ்லட்ஜ் நீங்க சொல்றதை அப்படியே வச்சுப்போம்.
இந்த மாதிரி கலந்து வெளி கலந்து வெளி ஸ்லட்ஜ் ஸ்லட்ஜ் ஆமாம் ஆமாம்
அதிலிருந்து வெளியில வர்ற வாயு உடனடியா காற்றுல கலந்துருது.
ஆமாம். அதாவது அந்த ஸ்லட்ஜுன்னா அதனோட ஆயில்னு நீங்கள் சேர்த்துக்கோங்க.
ம். ம்.
எண்ணெயோடு வரக்கூடியது இயற்கை எரிவாயோடு வெளியில் கொண்டு வரும்பொழுது அதுலேருந்து வெளியேறக்கூடிய இந்த மாதிரி வாயுக்கள். இந்த வாயுக்கள் என்ன அப்படின்னா this will escape, fugitive emissions இதை குறிப்பிடுறாங்க டெக்னிக்கலி.
ம். சரி,
அது வந்துட்டு நம்மளுடைய ஓஎன்ஜிசியினுடைய அறிக்கையிலையும் தட்ட தெளிவாக சொல்ல விரிவாக பேசுவோம்.
நான் இந்த அறிக்கையை பத்தி விரிவா பேசுவோம், அதனால இப்போதைக்கு அறிக்கையை விட்டுருவோம்.
அப்போ இப்போ இப்போ வேணாம்.
ஆ.
இப்போ இந்த ஃபியூஜிட்டிவ் எமிஷன்ஸ் அப்படின்ட்டு சொல்லிட்டு வரேன். அந்த இந்த ஃபியூஜிட்டிவ் எமிஷன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்னன்னீங்கன்னா, உதாரணத்துக்கு அந்த பிடெக்ஸ்னு சொல்லக்கூடிய வாலட்டைல் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய எளிதில் காற்றில் கரைந்து விடக்கூடிய அந்த வாயுக்கள்.
ம். ம்.
அந்த பிடெக்ஸ்னு சொல்லக்கூடிய வந்துட்டு பென்சீன், ஈத்தைல் பென்சீன், டோலின், அப்புறம் சைலின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாலு, இது நாலு வாசம் கிடையாது.
ம். ம். ம்.
இது காற்றுல கலக்கிறது நம்ம தெரியாது.
நமக்கு தெரியாது. ம்.
இது வந்துட்டு ஒரு அளவுக்கு மேலே கலக்கும் போது we feel uneasiness.
ஆ.
இது வந்துட்டு என்ன அப்படின்னீங்கன்னா, நாம ஃபீல் பண்ணலை மென்டலி, நம்மளுடைய உறுப்புகள் வந்துட்டு இதில் பாதிக்கப்படும்.
ம். ம்.
இதை வந்துட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த வெளிநாட்டு இணையதளங்களில் நீங்கள் போனீங்கன்னா எண்ணெய் எடுக்கும்போது என்னென்ன வெளியேறுன்ற இடத்துல அது ரொம்ப தெளிவாக சொல்லி வச்சுருக்காங்க.
ம்.
ஆனால் இந்த நாட்டில் அப்படிலாம் சொல்லலை, எக்ஸப்ட் இன் this book.
ம்.
அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒன்று.
ஒரு நிமிஷம். இப்ப திரும்பி இங்க இந்த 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 நம்ம குறிப்பிட்ட இந்த மாவட்டங்கள்ல நீங்க வந்து விரிவா அங்கெல்லாம் பயணம் செய்து நேரடியாக, இதெல்லாம் வந்து இதுக்காகனே இல்லை, நீங்க வந்து அந்த இடத்துல இருந்து வர்றவர், நீங்க தஞ்சாவூர் மாவட்டத்துக்காக நீங்க அங்க தொடர்ந்து போகும்பொழுதே அங்க இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க.
ஆமாம். ம் ம் ம்
இந்த புத்தகத்துக்காகன்னு நீங்க வந்து தனியா வேற பயணம் செய்தீங்க.
ஆமாம்.
இந்த வேதிப்பொருள் தோன்றோம் எடுக்கிறோங்கிறதெல்லாம் விட்டுட்டு மக்கள் வந்து என்ன என்னத்துக்காக இப்படி கோபத்தோடு வெளியில வந்து போராடுறாங்கிற அந்த உரையாடல்ல உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம். அது என்ன அப்படின்னம்னா, அவங்களுக்கு இதனால தான் இது ஏற்பட்டுச்சுன்னு, இதனால தான் இது ஏற்பட்டுச்சு, இதனால நம்ம பாதிக்கப்பட்டோன்றதான் தெரியும்.
ம்.
என்ன வந்து எப்படி நம்ம பாதிக்கப்படுறோன்றதுலாம் தெரியாது.
சரி.
See the difference.
So அவங்க என்னென்னலாம் சொன்னாங்க, என்ன என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்க?
ஆமாம் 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 எடுத்த உடனே இப்போ நீங்கள் கதிராமங்கலம் எடுத்துக்கோங்க. கதிராமங்கலத்தில் தான் வந்துட்டு உக்கிரமாக போராட்டம் நடந்தது.
சரி.
நெடுவாசலில் நடக்கிறது வந்துட்டு தற்காப்பு, ப்ரிவென்டிவ், முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் அவங்க பண்ணிடுறாங்க.
ஆ. சரி. சரி.
அங்கே போட்டாங்க, ஆனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னுட்டாங்க. கதிராமங்கலத்தில் பாதிப்பே ஏற்பட்டிருக்குது. அங்கே போட்டிருக்கக்கூடிய அந்த இதில் இருந்துட்டு எண்ணெய் எடுக்க போகும்போது என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா, இப்போ இந்த ஸ்ட்ரேட்டர்னு சொல்லணும், ஜியாலஜிக்கல் ஸ்ட்ரேட்டர்னு சொல்லக்கூடிய இந்த பொதித்திருக்கக்கூடிய அந்த படிவங்கள் இருந்துட்டு எடுக்கும்போது that will be in high pressure.
ம் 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 ம். சரி.
இதுக்கு ஒரு வழி கிடைச்ச உடனே என்ன ஆகும், அந்த எண்ணெய் பீரிட்டு கொண்டு அந்த பைப் வழியாக வெளியில் வருதுன்னா, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது மேலே வரும்போது அந்த சைட்லேயும் வந்துட்டு லீக் ஆகி அப்படியே மண்ணில் இது வந்துட்டு பரவுது.
சிட்டு வெளில வருது. ஆ. சரி.
இது பரவும் போது தான் நிலத்தடி நீர் அப்படின்றது வந்துட்டு பாதிக்கப்படுது. இப்போ நம்மளுடைய
ஸோ முதல் பிரச்சனை வந்து நிலத்தடி நீர் முற்றிலுமாக வீணா போயிடுது.
ஆமாம், சப்சாயில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் கரப்ட் ஆகிடுது.
ம் ம்
சப்சாயில் தான் பாதிக்கப்படுது. சப்சாயிலோட சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த வாட்டர் பாடிஸ்ன்னு சொல்லுவோம், அது அங்கங்கே இருக்கும், நீரோட்டம்னு சொல்லுவாங்க நம்ம மக்கள்.
ம். ஆமாம் ஆமாம்.
அது அங்கங்கே இருக்கிறதெல்லாம் வந்துட்டு என்ன பண்ணுது, பாதிக்கப்படுது.
சரி.
அப்போ பாதிக்கப்படும் போது இவங்க வந்துட்டு நூற்றி ஐம்பது இரநூறு அடிக்கு போர் போட்டு, இல்லாட்டி முந்நூறு அடிக்கு போர் போட்டு தண்ணி எடுத்து விவசாயம் பண்ண போகும்போதோ, இல்லை குடிநீருக்காக போர் போட்டு தண்ணி எடுக்க போகும்போதோ, இந்த இடத்துல நம்ம முக்கியமாக ஒன்று சொல்லணும். எந்தெந்த இடங்கள்லாம் போராட்டத்துக்கான நடந்துட்டு இருக்குதோ இப்போ அந்த இடத்துலலாம் தண்ணீர் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ அது கிடையாது.
அதாவது ஒரு கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக அருமையாக தண்ணீர் கிடைச்சிட்டு இருந்த இடத்துல தண்ணி வந்து முற்றிலுமாக வீணா போயிருச்சு.
இளநீரை போல இருந்துச்சு எங்கள் ஊர் தண்ணி. ஆமாம், தண்ணீர். ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னைக்கு நீங்கள் கதிராமங்கலத்தில் போயிட்டு தண்ணி எடுத்து குடிச்சிங்கன்னா உங்களுடைய உதர உதர விதானம் வந்துட்டு துடிக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நான் I had that experience.
ம் ம்
மக்களுக்கு அது சொல்ல தெரியல. அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டுட்ட உடனேயே அந்த எடுக்கிற தண்ணீரை வந்துட்டு எப்படி நாங்கள் சமைக்கிறது, எப்படி நாங்கள் குடிக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தொடர்ந்து கேட்குற கேள்விக்கு வந்துட்டு ஓஎன்ஜிசியோ அல்லது மாவட்ட கலெக்டர், மாவட்ட நிர்வாகமோ இவங்களுக்கு எந்த விதமான பதிலும் சொல்லலை.
ம் ம். பதிலே சொல்றது கிடையாது.
பதிலே சொல்லலை, இது வரைக்கும் சொல்லலை.
இல்லை, நீங்க ஒரு நிமிஷம். ஓஎன்ஜிசி ஒரு கம்பெனி, உள்ளாட்சி அமைப்பு என்ன பண்ணுது, மாவட்ட ஆட்சி நீங்க சொல்ற மாதிரி என்ன பண்ணுது, இதை வந்து அங்க அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏவோ அல்லது எம்பியோ அல்லது இது வந்து சட்டமன்றத்தில் ஒரு பிரச்சனையாகவோ இவ்வளவு ஆண்டுகளாக இது வந்து க கதிராமங்கலம் நம்ம இன்றைக்கு பேசுறோம், எவ்வளவு ஆண்டுகளாக இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு.
இன்னைக்கு சொல்கிறோம். ஆமாம்
அப்ப வந்து கிராமம் கிராமமாக தண்ணீர் வீணாகிட்டே இருக்கு.
ஆமாம்
அவங்க அந்த உள்ளூர்ல அவங்க கத்துறாங்க, யாருமே கண்டுக்கலையா?
ஆமாம், இதுதான் உண்மை. எப்படி சொல்ல வரேன் அப்படின்னீங்கன்னா, இந்த இந்த இடத்துல வந்துட்டு ஒரு கிராமத்தில் எழக்கூடிய ஒரு குரல் அவ்வளோ சீக்கிரம் நகரத்தில் வந்துட்டு நகரத்துலேயோ இல்லை அரசு நிர்வாகத்திலேயோ எதிரொலிக்கிறது இல்லை.
ம்
இது ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம். நான் வெறும் கதிராமங்கலத்தை மட்டும் சொல்லலை, we can go to Kariyamangalam, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நன்னிலத்துக்கு போவோம்.
ம் ம்
இந்த மாதிரி பல்வேறுபட்ட இடங்கள்ல வந்துட்டு கோவில் கடப்பால் இந்த மாதிரி இடங்கள்லாம் என்னென்ன நடந்திருக்குதுன்றதை நான் வரிசையாக சொல்கிறேன். எல்லாமே என்னென்னா subject to your own inspection.
ம்.
இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க அந்த பகுதிக்கு போய் அந்த மக்களிடையே அந்த இடங்களையே பார்த்து முடிவு செஞ்சுக்கிறாங்க.
சரி சரி.
அப்படியாப்பட்டது தான். அதனால தான் நம்ம எழுத்துல கொண்டாந்துருக்கோம். அப்போது நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படுத்துற உடனே அவங்க கத்துறாங்க, இதை எதிர்க்கிறாங்க.
ம்.
எந்த விதமான இதுவும் செய்ய முடியலன்னு உடனே என்ன பண்றாங்க, கடைசி கட்டத்தில் இது ஒரு போராட்டம் போது வெளியில இருந்து தண்ணீர் கொண்டாந்து ஓஎன்ஜிசியை சப்ளை பண்றாங்க.
ஆஹா.
இப்ப இந்த விஷயத்தை பாருங்க, நீங்க வந்துட்டு தொடர்ந்து தொலைக்காட்சிக்கு வர்றவங்க, நானும் தொலைக்காட்சிக்கு வர்றவன், எவ்வளவு பேர் பார்த்துருக்குறாங்க.
ம். ம்.
இந்த விஷயம் எத்தனை பேருக்கு சொல்லியிருக்காங்க பாருங்க.
ம். அப்ப ஓஎன்ஜிசி வந்து தண்ணி வீணா போகுதுங்கிறத அக்னாலெட்ஜ் பண்ணுது.
இப்ப <coughs> ஆ பண்ணுது,
அதனால நான் உங்களுக்கு சப்ளை பண்றேங்குது.
சப்ளை பண்றாங்குது.
சப்ளை பண்றது குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம், சமைக்க கொடுக்கலாம், குளிக்க கொடுக்கலாம், விவசாயத்துக்கு முடியாது.
ஆமா ஆமா, முடியாது.
ஆ.
அப்பதான் அந்த இடத்துல அந்த சிக்கலே வருது.
ம்.
அதனால தான் நான் வந்துட்டு இதில் எடுத்தேன். இது வந்துட்டு என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு வாழ்வாதாரத்திற்கும் வளர்ச்சி தொடர்பான ஒரு திட்டத்திற்கும் எதிரான நேரடியான மோதல்னு நான் அதான் சொன்னேன்.
ம்.
ஸோ இப்போ இந்த வாழ்வாதாரம் அப்படின்றது விவசாயம், இயற்கை சார்ந்த வாழ்வு, இயற்கை சார்ந்த ஒரு வாழ்வாதாரம்.
ம்.
இன்னொரு பக்கம் வளர்ச்சிக்கான நம்ம நடைமுறைப்படுத்தக்கூடிய திட்டம். ஒன்றுத்துக்கு ஒன்று முரண்பட்டு நிற்கும் பொழுது அந்த ஜனங்க வந்துட்டு இதை எதிர்த்து போராடுறாங்க.
சரி, இந்த பகுதிகளில் விவசாயம் இப்ப என்ன நிலைமையில இருக்கு?
<clears throat> இப்போ பார்த்தீங்க அப்படின்னோம்னா, இவங்க வந்துட்டு இப்போ நீங்கள் அந்த படிவங்களில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்துட்டு மாறுபட்டு மாறுபட்டு இருக்கும்.
சரி,
எந்தெந்த இடத்துலலாம் பாதிப்பு இருக்கோ அங்கெல்லாம் விவசாயம் இல்லை.
இல்லைன்னா எப்படி இருந்தது, இன்றைய நிலை என்ன?
நான் சொல்கிறேன்.
ஆ.
இதுக்கு வந்துட்டு என்ன அவுட்வேர்டு சயின்ஸில் நிறைய நான் கொண்டாந்துருக்கிறேன். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு எந்தெந்த இடத்துலலாம் எடுக்கிறாங்களோ, இப்போ உதாரணத்துக்கு இதே கதிராமங்கலத்துக்கு இந்த போராட்டங்கள்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி நான் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி நான் போன போது நிறுத்துன்னு சொல்லி வண்டியை நிறுத்துன்னு சொல்லிட்டு நான் அந்த இப்போ பார்க்கும்போது அதை சுற்றின இருக்கக்கூடிய தென்னை மரங்களுடைய ஓலைகளெல்லாம் அப்படியே மஞ்சளாகி அப்படியே உங்களுக்கு தெரியும் ஒரு தென்னை மரம் எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்ட்டு.
ஆ. ம். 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 ம்.
அது அப்படியே வந்துட்டு செத்து தொங்குற மாதிரி இருக்குது. அப்படியே சுத் அடுத்த அடுத்த பக்கம் போகிறேன், பெரிய வாழைத்தோப்பு, சீக்கு பிடிச்ச தோப்புன்னு அந்த மாதிரியே இருக்குது.
ம். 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 ம்.
இந்த மாதிரி சுற்றி சுற்றி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னாலே எதுவும் கிடையாது.
ம்.
அது மட்டும் இல்லை, பொதுவாக நீங்கள் காவிரி படுகையில் நீங்கள் வந்துட்டு பயணம் பண்ணீங்கன்னா நிலங்கள் அங்கங்கே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா மக்கள் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஏதாவது ஒரு வேலை நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் நாகை திருவாரூரில் நீங்கள் போங்க, சொல்லலாம் இது வறட்சி இதுக்கு காரணம்னு.
ம்.
வறட்சி காரணமாக இருந்தாலும் விவசாயம் தான் நடக்காது, தோப்பு தோறம்லாம் நல்லா தான் இருக்கும்.
ம்.
தோப்பு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வழியேற அந்த பனை மரங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு பழையாறுன்ற ஒரு இடம், மாதானுன்ற ஒரு இடத்துல அவங்க வந்துட்டு அந்த filtering area where they will have the collection சென்டர்னு சொல்லுவோம், gas collection centre, oil collection centre, அங்கேருந்து மற்ற இடங்களுக்கெல்லாம் கொண்டு போவாங்க.
சரி. ம். ம். ம்.
அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தெல்லாம் இந்த இதில் நான் போட்டிருக்கேன், கருப்பு வெள்ளையில இருந்தாலும் புரிஞ்சுக்கலாம். எல்லா பனை மரங்களும் பார்த்தீங்கன்னா பட்டு போன மாதிரி காஞ்சி கிடக்கும்.
சரி.
அங்கேருந்து அப்படியே அப்படியே அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நீங்கள் போனீங்கன்னா நல்லா நுங்குங்கெல்லாம் காய்ச்சி நல்லா இருக்கும்.
ம்.
இப்போ இப்போ இதுதான் நான் சொல்ல வரேன். ஒரு ஒரு இடத்துல இப்போ இந்த பாதிப்பு வந்துட்டு ஒரு லோக்கலைஸ்டாக நடந்துட்டு இருக்கும்போதே இந்த மக்கள் போராட ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்ப நீங்க சொல்றது பார்த்தா இந்த துரப்பண வேலைகள்லாம் அதிகமாச்சுன்னா வரிசையா விவசாயம் வந்து தொடர்ந்து எல்லா இடங்களையும் பாதிக்கப்படும்.
<coughs> ஆமாம், இருக்கு. ஆமாம், நிச்சயம் அது.
சரி, இப்ப இந்த ஓஎன்ஜிசி ரிப்போர்ட்டுக்கு வருவோம்.
ஆமாம்.
என்ன ரிப்போர்ட் இது? நல்லா ஒரு ஒரு பல நூறு பக்கங்கள் இருக்கிற ஒரு தடியான புத்தகமா இருக்கு.
இப்போ இது நீங்கள் ஆமாம் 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 ஆமாம். இதில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இதுன்னு நினைக்கிறேன்னா, எல்லாரும் பார்க்க வேண்டியது the environmental impact assessment report, சுற்றுச்சூழலின் மீதான தாக்கம் தொடர்பான மதிப்பீட்டு அறிக்கை.
ம். ம். ம்.
For exploratory drilling of additional two wells, கூடுதலாக இரண்டு கிணறுகளை.
ம்.
P L petroleum exploration licensing block L L two located in district Thanjavur, Tamil Nadu.
ம். ம். ம்.
இதுதான் வந்துட்டு நம்மளுடைய நெடுவாசல் உள்ளிட்ட தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட இதற்கான அந்த இம்பேக்ட்.
ம். ஓகே.
இது வந்துட்டு எக்ஸ்ப்ளோரேஷனுக்கு, எண்ணெய் கண்டுபிடிப்புக்கான ரிப்போர்ட்டு.
சரி. சரி.
அந்த எண்ணெய் கண்டுபிடிப்பில் வந்துட்டு என்னென்ன இருக்கும், என்னென்ன விதமான பாதிப்புகள் எல்லாம் வந்துட்டு இருக்குமான்றதை நீங்கள் பார்க்கணும்.
ம். ம்.
இப்போ நம்ம சோதனை பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய இயற்கையான நிலை என்ன, மண்ணினுடைய நிலை என்ன, நீரினுடைய நிலை என்ன, ஆம்பியன்ட் ஏர் குவாலிட்டி என்று சொல்லக்கூடிய சுவாசிக்கத்தக்க காற்றினுடைய தன்மை எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டு, இது செஞ்சுட்ட உடனே அது எப்படியெல்லாம் ஆகுது அப்படின்றது தொடர்பான அறிக்கை இது.
சரி. இந்த அறிக்கை என்ன சொல்லுது?
இந்த அறிக்கை இந்த அறிக்கையில் ஆமாம்
அதாவது இந்த அறிக்கை அவங்க பல விஷயங்கள் சொல்லலாம்.
ஆமாம்
பொதுமக்களுக்கு இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறதுக்கு தேவையான என்ன இருக்குது?
இதில் புரிஞ்சுக்கிறதுக்கு தேவையானது என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த எக்ஸ்ப்ளோரேஷன் அண்ட் ப்ரொடக்ஷன் ஆக்டிவிட்டி அப்படின்றது என்விரான்மெண்ட் என்விரான்மெண்டல் மேலே பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதற்கான அத்தாட்சி இது.
ம். அப்ப அதாவது ஓஎன்ஜிசியே வந்து இன்னென்ன பாதிப்புகள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு போட்டுறாங்க.
ஆமாம், போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க. இதில் அதான் சொல்ல வரேன், இந்த அறிக்கையை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நேர்மையானது.
ம்.
இந்த அறிக்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த இடத்துலையும் வந்துட்டு இதை வந்துட்டு மறைக்கப்பட்ட அறிக்கை அப்படிலாம் நீங்கள் சொல்லவே முடியாது.
ம்.
நான் அதனால தான் இந்த அறிக்கையை வந்துட்டு கடந்து போகிற சில இடங்களை மட்டும் சுட்டி காட்டிட்டு இந்த அறிக்கையை பேஸ் பண்ணி என்னுடைய ஒன்றாவது ரெண்டாவது அத்தியாயங்களை நான் எழுதியிருக்கிறேன்.
ம்.
பார்த்தீங்க அப்படின்னம்னா இதில் எல்லாமே வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், மெட்டீரியல் என்விரான்மெண்ட் எப்படி பண்ணணும், நாய்ஸ் ப்ரொடெக்ஷன் எப்படி பண்ணணும்.
இல்ல, எப்படி மேனேஜ் பண்றதை விடுங்க, என்ன பாதிப்பு வரும்னு சொல்றாங்க.
ஆமாம், அதனால தான்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு பாதிப்பு சொல்லுங்க.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ அவங்க சொல்லக்கூடிய அந்த பாதிப்புன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா, இந்த மாதிரி நீங்கள் போடும் பொழுது இந்த மாதிரி ஸ்லட்ஜு வெளியில் வரும். அந்த ஸ்லட்ஜை நீங்கள் எடுத்து அதை நீங்கள் என்ன பண்ணணும், அதை வந்துட்டு என்ன பண்ணணும்னா மறுசுழற்சிக்கு உட்படுத்தணும்.
சரி,
மறுசுழற்சிக்கு உட்படுத்திட்டு அதுக்கப்புறம் அதை வந்துட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும்.
செய்றாங்களா?
இல்லை இல்லை அதான் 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 இது பொதுவாக இந்தியாவில் எதுலேயும் நடக்காது.
சரி. ஆ ஆ
நம்ம ஓஎன்ஜிசியை மட்டும் எடுத்துக்க வேணாம், நடக்காது.
ஆ சரி.
அதே நேரத்தில் அந்த தப்பிவிடும் வாயுக்கள் அப்படின்ற ஒரு இடத்துல வந்துட்டு மட்டும்தான் இவங்க வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா அப்படியே கடந்து போகிற மாதிரி அதை சொல்லிடுறாங்க.
ஆ
நான் அதை தான் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டேன். ஒன்று, ப்ளோ அவுட் இருக்கும். திடீர்னு வந்துட்டு கேஸ் வெளியாகி எரிய ஆரம்பிச்சிடும்.
எரியும். ஆ சரி.
ப்ளோ அவுட் அப்படின்றது அது சொல்கிறாங்க.
அது வந்து நடக்குதாங்க?
ஆமாம் ஆமாம், நடந்திருக்குது. அதாவது இல்லை இல்லை இதில் எச்சரிக்கிறாங்க. இது வந்துட்டு ஆமாம் ஆமாம் சொல்கிறேன் சொல்கிறேன் ப்ளோ அவுட்ன்றது இருக்கும்.
எச்சரிக்கிறாங்க. நான் சொல்றது வந்து இப்ப எங்கெல்லாம் என்ன எடுக்க ம்
அப்புறம் தண்ணீரை வந்துட்டு எடுக்கக்கூடிய அந்த ப்ரொடியூஸ்டு வாட்டர் அப்படின்றது, இதுதான் ஒரு தொலைக்காட்சி இதில் கூட வந்துட்டு நித்யானந்தன் ஜெயராம் கூட சொன்னார்.
ம். ம்.
இந்த ப்ரொடியூஸ்டு வாட்டர்ன்றதுல என்னென்ன கலந்துருக்கும், உடனே அதை என்ன பண்ணணும், ஒரு தொட்டி கட்டி அதில் வந்துட்டு ஹை டென்சிட்டி பாலி ஈத்தாயிலின் போட்ட ஒரு கோட்டிங் ஒன்று கொடுத்து தான் இந்த ஸ்லட்ஜையும் தனியாக கொட்டி வைக்கணும், இந்த ப்ரொடியூஸ்டு வாட்டர்ன்றத தண்ணியையும் தனியாக வச்சு வச்சு அதை வந்துட்டு காற்றுல சூரிய ஒளிப்பட்டு காற்றுல ஆற விட்டு ஏரேஷன் பண்ணணும்.
ம். கொட்டணும். ஆ. ம். ம்.
ஏரேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது என்விரான்மெண்ட்ல இருக்கக்கூடிய மற்ற நீர்நிலைகளோட கலக்கக்கூடிய அளவிற்கு பாதிப்பற்ற நிலைக்கு வந்து விட்டதா என்பதை கண்டறிந்த பின் தான் கலக்கணும். இல்லாட்டி தனியாக தான் வச்சிருக்கணும்.
இதெல்லாம் நடக்குதாங்க?
இல்ல இல்ல ஆனா தொட்டி கட்டி இருக்கிறாங்க நெடுவாசல்ல.
ம்.
நான் சொல்றேன், நான் ஒரு ஒண்ணு சொல்றேன், நீங்க கேட்டுக்கிட்டு வரதெல்லாம் ஒண்ணு.
ம். ம்.
நெடுவாசல்ல தொட்டி கட்டி கொட்டி வச்சிருக்கிறாங்க, அப்படியே இருக்குது.
ம்.
அந்த இடத்துல போட்டீங்கன்னா ரொம்ப நெடி அடிக்குது அப்படின்னு அந்த மாதிரி அந்த நெடி இருக்குது.
ஆ.
இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொடியூஸ் வாட்டர் அதுவும் ஒரு தனி தொட்டி நல்லா கான்கிரீட் போட்டு ஊற்றி வச்சிருக்காங்க.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் போய் சொல்ல முடியாது. அந்த மக்களுக்கு அது ப்ரொடியூசர் வாட்டர்னே தெரியாது. நான் போயிட்டு விசாரிக்கும் போது சொல்றாங்க, அது அவங்க ஏதோ குளிக்கிறதுக்காக வச்சிருப்பாங்க ஏன்றாங்க. இது வந்துட்டு ஓரளவுக்கு படிச்சவங்க என்கிட்ட சொன்னது.
ம்.
இது என்னது, இது மஞ்சள் கலரா இருக்குது, இது எப்படி குளிக்கிறதுக்கான தனியா இருக்கும், குளிக்கிறதுக்கு பக்கத்துல எங்கேயாவது கொஞ்சம் தூரம் தூரம் போனாங்கன்னா போர்லாம் இருக்கும், அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு.
ம். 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 ம்.
ஏன்னா அங்க வந்துட்டு எடுத்து எடுத்துட்டு மூடி வச்சுட்டாங்க, இல்லைன்னு சொல்லிட்டு மூடி வச்சுட்டா அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் வரும், அது வேற கதை ஒண்ணு. இது இங்க நடந்திருக்குது. இதே நன்னிலம் டி த்ரீ நான் ஒரு இடத்துக்கு நான் போயிருந்த போது கொரடாச்சேரி பக்கத்துல போகும்போது பாத்தீங்கன்னா பள்ளம் தோண்டியே இந்த ஸ்லட்ஜை கொட்டி வச்சிருக்கிறாங்க.
ம். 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 அப்ப அது வந்து எகெயின்ஸ்ட் இது இல்லையா?
எகெயின்ஸ்ட் இவங்களே சொன்ன சொன்னாங்களும் செய்யலை.
இவங்களே என்ன செய்யணும்னு சொல்றதே செய்யலையே.
நான் அந்த படமும் எடுத்து நான் அதில் போட்டிருக்கேன் பிளாக் அண்ட் ஒயிட்ல. அது பக்கத்துல இன்னொரு இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூலுக்கு பின்னாடி இதே மாதிரி தான், இதே மாதிரி பள்ளம் இது அந்த இடத்துல கான்கிரீட் போட்டு அந்த ப்ரொடியூஸ்ட் வாட்டரை ஊற்றி வச்சிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இன்னொரு இடத்துல அதே மாதிரி ஸ்லட்ஜை வந்துட்டு தொட்டியை கட்டி கான்கிரீட் தொட்டியை கட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க.
ம்.
இது எங்க அப்படின்னீங்கன்னா வந்துட்டு மாயவரத்துக்கு மாயூரநாதர் மயூரநாதர் கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடம்.
ம்.
அந்த இடத்துல இது நகரத்துக்குள்ளேயே இருக்குது.
ம்.
முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலு, அங்க இருக்கக்கூடிய ஒரு இதுல இருந்து தான் வந்துட்டு கேஸ் ப்ரொடியூஸ் ஆகி ஒரு விபத்து நடந்து ஒரு பத்து பன்னெண்டு மாணவிகள் மயங்கி விழுந்த கதையெல்லாம் வந்துட்டு அவங்க ஓஎன்ஜிசிக்கு எதிராக போராட்டம் நடத்தி இதெல்லாம் வந்திருக்குது. அதெல்லாம் நான் பதிவு பண்ணியிருக்கேன். Everything is legal, everything what has happened. இன்னொரு இடத்துல நீங்க வந்துட்டு இப்படி இங்க குத்தாலம் பிளாக் இங்க வந்தீங்க அப்படின்னோம்னா அந்த குத்தாலம் பிளாக்ல நீங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு பள்ளியினுடைய பின்பகுதியிலேயே ரெண்டு மூணு இன்ஸ்டாலேஷன்ஸ் இருக்குது.
ம்.
கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொல்றோமே அது இது எல்லாம் இயங்கிக்கிட்டே இருக்குது. இந்த இடத்துலலாம் விபத்துக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிட்டிகேஷன் மேனேஜ்மெண்ட்னே தனியாக ஒரு சாப்டர் இதுல இருக்கு. மிட்டிகேஷன் வந்தால் எப்படி இதை தவிர்க்கக்கூடிய நடவடிக்கைகள் எடுக்கல எடுக்க வேண்டிய விடயங்கள் என்னென்னு இதுலயே அவங்க கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இதே அறிக்கையில் அது இருக்கு. அந்த மிட்டிகேஷன் எஃபர்ட்ஸ் அப்படின்றது வந்துட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒன்று நிகழ்ந்துச்சுன்னா எப்போ வருவாங்க, எப்போ செய்வாங்க, இது என்ன மெதுவாக நடந்து போறதா கேஸ் இம்மீடியட்டாக அது காற்றுல பரவும் போது ஏற்படக்கூடிய பாதிப்புன்னு கண்டுகொள்ளப்படவில்லை. அப்போ என்ன அப்படின்னா the choose an environment which is by its situation itself detrimental to the environment.
எந்த சூழலை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்களோ அந்த சூழலே உடனடியாக அந்த சூழலை பாதிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. பக்கத்துலேயும் மனிதர்கள் வாழறாங்க, பக்கத்துலேயும் விவசாய நிலங்களில் மக்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா முடிஞ்சு போச்சு. ஒன்று.
ஓ, ஒரு நிமிஷம், நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு.
இன்னொன்று, ஆமாம்,
ஒரு பிரேக் இந்த செஷன்ல இதை முடிச்சிருவோம்.
ஆ
தொடர்ந்து உடனடியாக நம்ம வந்து இதை கண்டினியூ பண்ணுவோம். இதை இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் பேச வேண்டியது இருக்கு.
சரி சரி.